அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சகோதரி சொத்தில் பங்கு கேட்பாரா அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம பொதுவாக எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, சொத்து அப்படிங்கிறத ஆணோட ஜாதகத்தில் நம்ம என்ன செய்யலாம், 4ஆம் இடம் எடுத்துக்கொள்ளலாம். ஓகேங்களா, 4ஆம் இடத்தை எடுத்துக்கலாம். மேலும் அது அவங்களுக்கு மூத்த சகோதரியாக இருந்தாலும் சரி, இளைய சகோதரியாக இருந்தாலும் சரி, யாராக வேணாலும் இருக்கட்டும். இப்போ இவர்களுக்கு நம்ம சொத்துல பங்கு கொடுக்குற மாதிரியான ஒரு சூழல் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதற்கான கண்டிஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். 4ஆம் இடம் தான் சொத்தை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த ஜாதகருக்கு 4ஆம் இடம் கெட்டு போயிருக்குன்னு வச்சுக்கோங்க. 4ஆம் இடம் கெட்டு போயிருக்கு. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சொத்தில் பிரச்சனை கொடுக்கக்கூடிய ராகுவானவர் 4ஆம் இடத்துல இருந்தாலோ, சரிங்களா, அதே மாதிரி புதன் ராகு அந்த இடத்துல இருந்தாலோ சொத்து சார்ந்த வகையில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். புரியுதுங்களா? அப்போது இந்த 4ஆம் இடத்தில் புதன் ராகு இருக்கும் பட்சத்தில் இவருக்கு சொத்து சார்ந்த பிரச்சனை உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, அப்படி இல்லை, சரிங்களா, அப்படி இல்லை, நம்ம இரண்டு ஜாதகங்களையும் இணைத்து பார்க்கும் பொழுது ஆணினுடைய 4ஆம் இடம் எந்த இடமா வருதோ அதில் பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் ராகு அமர்ந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ கண்டிப்பாக இவர் சொத்து சார்ந்த வகையில் கண்டிப்பாக தகராறு இந்த தன்னுடைய சகோதரன்கிட்ட செய்வார். ஏன்னா செவ்வாய் ராகு அப்படிங்கிறது சகோதரனுடன் பிரச்சனை கொடுக்கக்கூடியது, சொத்து சார்ந்த வகையிலும் பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். புரியுதுங்களா? இப்போ ஆணோட ஜாதகத்தில் 4ஆம் பாவகம் கெட்டு போயிருந்தாலோ, அதாவது புதன் ராகு இணைவு, அந்த இடத்துல ராகு இருந்தது அப்படின்னா நிறைய பிரச்சனை கண்டிப்பாக சொத்து சார்ந்த வகையில் வரும்னு எடுத்துக்கலாம். அல்லது பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் ராகு அந்த 4ஆம் இடத்துல கரெக்டாக அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமர்ந்திருக்கக்கூடிய இடமானது ஆண் ஜாதகத்தில் 4ஆம் இடமாக வந்தாலும் சரி, இவர்கள் கண்டிப்பாக இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காக இருந்தாலும் சொத்துல பங்கு கொடுத்தாக வேண்டிய ஒரு சூழலுக்கு ஜாதகர் வந்தே தீருவார். சரிங்களா? ரைட்டு நண்பர்களே, நாம் ஒவ்வொரு மாதமும் பிருகுநந்தி நாடி வகுப்பானது ஆரம்பித்து நடத்தி கொண்டு வருகிறோம் வாட்ஸ்அப் மூலமாக. இந்த மாதமும் பிருகுநந்தி நாடி வகுப்பானது வருகின்ற 10ஆம் தேதி ஆரம்பிக்க இருக்கின்றேன். இது 23வது பேட்ச். இந்த வகுப்பில் கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பம் கொண்டவர்கள் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். அந்த கோர்ஸ் சம்பந்தமான விவரங்களையும் கட்டண விவரங்களையும் நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.